Welcome to GK investment idea channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து Sky Gold Limited. இந்த கம்பெனி இந்தியாவை சார்ந்த கம்பெனி. இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ்னு பார்த்தோம்னா இவங்க வந்து designing and manufacturing and marketing இது எல்லாமே வந்து இவங்களே பண்ணிக்கிறாங்க. இவங்களோட கிளைண்ட் யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க இவங்களுக்கு மெயின் கிளைண்டாக இருக்குது Malabar Gold, Joyalukkas, Senco, Khazana Jewellers, Khimji, Kalyan Jewellers, GRT, Istara etcetera. So இன்னும் உங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இவங்களோட பிஸ்னஸ்க்கு வர ரெவன்யூ பார்த்தோம் அப்படின்னா 99% ரெவன்யூ வந்து இந்தியாவிலேருந்து தான் வருது. இவங்களோட பிஸ்னஸ் ப்ராடக்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா 14 வகையான ப்ராடக்ட் கேட்டகரிஸில் வந்து இவங்களோட மேனுஃபேக்சரிங் இருக்குது. அது இல்லாமல் வேரியேஷன் டிசைன்ஸில் பண்ணுறாங்க. இவங்க டிசைன்ஸ் பண்ணி மெயினாக இவங்களோட பிஸ்னஸோட ஜுவல்ஸ் எல்லாம் எங்கே போகுதுன்னா ஜுவல்லரி ஷாப்புக்கும் போது, அது இல்லாமல் கோயில்களுக்கு சாமிங்களுக்கு போடுற ஜுவல்ஸும் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி தராங்க. ஸோ கோயில்கள்லேருந்து யாருக்காவது ஜுவல்ஸ் வேணும்னா இவங்க போய் டேரெக்டாக இந்த கம்பெனியில் சொல்லி இவங்க டேரெக்டாக அந்த கம்பெனி மூலமாக செஞ்சு வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் இவங்க பண்ணுறாங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் அடுத்த கட்டமாக எங்கே கொண்டு போகிறாங்கன்னா வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான பிளானை கொண்டு போயிட்டாங்க. அதில் முதற்கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க பிராண்ட் நேமில் இவங்களுக்கு ஓன் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வேரியஸ் கண்ட்ரீஸில் வந்து இவங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான அடுத்த கட்ட ஸ்டெப் வந்து எடுத்து போயிட்டுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த ஸ்கை கோல்டு லிமிடெடோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 6257 கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் 4270 ரூபாய் இருக்குது. 52 வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 4559 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 52 வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா 893 ரூபா வரைக்கும் போயிருக்கு. இந்த பங்கோட பிஇ பார்த்தோம்னா 77.8 இருக்குது. Book value 254, dividend yield பார்த்தோம்னா 0, ROCE 18.6% இருக்குது. ROE 23.2% இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10. இந்த பங்கோட EPS பார்த்தோம் அப்படின்னா 60 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா 40.8 இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1556. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 468 கோடி இருக்குது. சேல்ஸ் பார்த்தோம்னா லாஸ்ட் இயரில் 2466 கோடி வரைக்கும் சேல்ஸ் ஆயிருக்கு. ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா 80 கோடி வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு லாஸ்ட் இயரில். இந்த பங்கோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 4.84% இருக்குது லாஸ்ட் இயரில். இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 58.2% இருக்குது. FII holding பார்த்தோம்னா 1.38% இருக்குது. DII holding பார்த்தோம்னா 6.31% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 4559 ரூபாயாக இருக்குது. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 90 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்குது டைட்டன் கம்பெனி லிமிடெட், ரெண்டாவது கல்யாண் ஜுவல்லர்ஸ், மூணாவது PN Gadgil jewellery limited, நாலாவது PC jewellery limited, அஞ்சாவது சென்கோ கோல்டு, ஆறாவது ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ், ஏழாவது ஸ்கை கோல்டு. இந்த கம்பெனி வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா 769 கோடி சேல்ஸ் ஆயிருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 730 கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 39 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 5% இருக்குது. அதர் இன்கம் 20 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 10 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் 2 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 46 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 20% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம்னா 37 கோடியாக இருக்குது. EPS 26.88 இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்க போகிறோம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 1745 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 1668 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 78 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 4% இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா 4 கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 21 கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா 6 கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 54 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 25% இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 40 கோடியாக இருக்குது. இபிஎஸ் பார்த்தோம்னா 30.58 ருபீஸில் இருக்குது. டிவிடெண்ட் பேட் பார்த்தோம்னா 3% இருக்குது லாஸ்ட் இயர். ஸோ இதே வந்து 2023க்கு 2022ல் பார்த்தோம் அப்படின்னா 2022ல் நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 17 கோடி கிடச்சிருக்கு. 2023ல் பார்த்தோம்னா 19 கோடியாக இருக்குது. ஸோ 2022 விட 2023ல் 2 கோடி எக்ஸ்ட்ரா லாபம் கிடச்சிருக்கு. சேல்ஸும் நல்லா ஆயிருக்கு. அடுத்து வந்து 2023லேருந்து 2024 பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 21 கோடி வந்து லாபம் கிடச்சிருக்குது. ஸோ 2025ல் எப்படி இந்த கம்பெனி ரிசல்ட் இருக்குன்னு பார்த்தோம்னா அப்படியே டபுளாக வருன்றதான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது சேல்ஸ் வந்து ஒரு 2466 கோடிக்கு இருக்கிறதான வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா 2346 கோடி. இதை கழிச்சோம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக ஒரு 119 கோடி கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து டிப்ரிசியேஷன்லாம் பண்ணிட்டு கடைசியில் வந்து டேக்ஸ் பர்சன்டேஜ்லாம் கழிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டாக ஒரு 80 கோடி கிடைக்கிறதுனா வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 14 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 334 கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் 468 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 58 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 874 கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் 86 கோடி, CWIP 5 கோடி, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 86 கோடி, அதர் அசெட்ஸ் 697 கோடியாக இருக்குது. டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம்னா 874 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். கடந்த மார்ச் 2024 படி பார்த்தோம் அப்படின்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இவங்களுக்கு இல்லை -5 கோடியாக தான் இருக்குது. Cash from operating activity -138 கோடியாக இருக்குது. Cash from investing activity -106 கோடியாக இருக்குது. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பார்த்தோம்னா 239 கோடியாக இருக்குது. ஸோ நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா -5 கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்க போகிறோம். கடந்த அக்டோபர் 2024 எப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 58.24% இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 1.38% இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 6.31% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 34.07% இருக்குது. So number of share holders பார்த்தோம்னா அந்த பங்குக்கு 23,013 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதத்துக்குள்ள அந்த கேப்பில் பார்த்தோம்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.2% வந்து பை பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் வந்து செப்டம்பர்லேருந்து நம்ம அக்டோபருக்குள்ளே 6%க்கு மேலே வந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட வளர்ச்சியை பார்த்துட்டு எஃப்ஐஎஸும் டிஐஎஸும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வாங்கி வச்சிருக்காங்க. அது ஏன் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து போனஸ் கொடுக்கறதுக்கான ஒரு சிம்டம்ஸ் இருக்குன்ற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கம்பெனி வந்து இப்போ போனஸ் கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 9:1 ரேஷியோவில் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். 2023 பிப்ரவரி 17 பார்த்தோம் அப்படின்னா 1 ரூபாய் இன்டர்மீடியட் டிவிடெண்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து செப்டம்பர் 20 2023 பார்த்தோம்னா ஃபைனல் டிவிடெண்டாக ஒரு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா ஒரு 2 ரூபா தான் வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அது 2023. 24 அவங்க டிவிடெண்ட் எதுவும் கொடுக்கல. அடுத்து நம்ம இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். 2022 செப்டம்பர் 1ஆம் தேதி அப்போ பார்த்தோம்னா 1:1 ரேஷியோவில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ டிசம்பர் 16 2024 அன்னைக்கு வந்து 9:1 ரேஷியோவில் போனஸ் கொடுக்க போகிறாங்க. அதாவது யார் யாரெல்லாம் அந்த கம்பெனியில் ஒரு ஷேர்ஸ் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு 9 அடிஷனல் ஷேர்ஸ் வந்து போனஸாக கிரெடிட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். கடந்த ஒரு வருஷத்துக்கான ட்ரெண்ட் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 2023 லாஸ்ட் இயர் பார்த்தோம் அப்படின்னாக்க 1241 ரூபா இருந்திருக்கு டிசம்பர் 7ஆம் தேதி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து ஒரு சின்ன சின்ன ஏற்றங்களில் இருந்துட்டு டிசம்பர் 22 அன்னைக்கு பார்த்தோம்னா 951 ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 890 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்குது இந்த 52 ரூபா லோ ப்ரைஸில் பார்த்தோம் அப்படின்னாக்க. அப்புறம் அதுலேருந்து சின்ன சின்ன ஏற்றங்கள்லேயே இருந்து இறக்கம் ஏற்றத்திலே போய் அப்புறம் பார்த்தோம்னா மே மாதம்லாம் 2024 மே மாதத்தில் பார்த்தோம்னா 1400 ரூபா டச் பண்ணிட்டு மீண்டும் இறங்க ஆரம்பிச்சு அப்புறம் மீண்டும் வந்து ஜூலை மாதம் 2250 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு அப்புறம் சின்ன சின்ன ஏற்றங்கள் இறக்கத்திலே போயிட்டு 2024 செப்டம்பரில் பார்த்தோம்னா 2825 ரூபா போயிருக்கு. அப்புறம் மீண்டும் பார்த்தோம்னா 3500 டச் பண்ணியிருக்கு அக்டோபர் மாதத்தில். அப்புறம் ஒரு சின்ன இறக்கம் கொடுத்து 3100க்கு வந்து டச் ஆகிட்டு நவம்பர் மாதம்னா 3100க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சரட்டுன்னு ஏறி 4440 ரூபா போயிட்டு இப்போ வந்து பார்த்தோம்னா 4550 ரூபா வரைக்கும் டச் பண்ணி ஆல் டைம் ஹை ப்ரைஸை டச் பண்ணியிருக்கு. டச் பண்ணிட்டு ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து 4200 சில்லறையில் இருக்குது இப்போதைக்கு. ஸோ இந்த கம்பெனி யார் யாரெல்லாம் நீங்கள் வாங்கியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு 5 டைம்ஸ் ப்ராஃபிட் கிடச்சும் இந்த 1 இயர்க்குள்ளேயே. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஷேர்ஸுக்கு 9 ஷேர்ஸ் வந்து போனஸாக கொடுக்கறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பங்குல யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக 9 ஷேர்ஸ் வந்து கிரெடிட் ஆகும். இந்த பங்கை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த ஷேர்ஸை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்டை கேட்டுக்கிட்டு உங்கள் ஓன் அனலைசிஸ் மூலமாகவும் வாங்குங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து ஸ்டாக் வந்து பயங்கர வேல்யூவாக இருக்குது. இதை போய் இப்போ நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா போனஸ்க்காக வேணால் வாங்குறவங்க வாங்கலாம். பட் ஆனால் போனஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்டாக்கோட இது வந்து எந்த அளவுக்கு ஏறிட்டு போகுமா இல்லை இறங்கிட்டு வருமான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பக்கத்தில் இருக்குது. நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே பார்த்துட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.